அகரம் தென் பிரதான சாலையில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான். செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சிக்குட்பட்ட கேம்ப் ரோடு அடுத்த அகரம் தென் பிரதான சாலையில் மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் நாஞ்சில் மனோகரன் தலைமையில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக லைஃப் லயன் மருத்துவமனை மருத்துவர் ராஜ்குமார், டிஜிஎம் பிரபாகரன், அடாப்ட் நிறுவன தலைவர் டாக்டர் முருகன் மற்றும் பாலாஜி ஸ்ரீகாந்த், மக்கள் பசுமை இயக்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த மாரத்தான் விழிப்புணர்வு ஓட்டம் கேம்ப் ரோடு அடுத்த எம்ஜேஎல் நீச்சல் குளம் இருந்து அகரம் தென் பிரதான சாலையில் திருவஞ்சேரி ஊராட்சி பகுதி வரை சென்று மீண்டும் கேம்ப் ரோடு எம்ஜேஎல் நீச்சல் குளம் அருகில் நிறைவு பெற்றது. இதில் முன்னூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து மாரத்தான் ஓட்டத்தில் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு மக்கள் பசுமை இயக்கம் சார்பில் சான்றிதழ் வழங்கப்பட்டது.
ஸ்டார்ட். மெதுவா மெதுவா. பிரின்ஸ் வெங்கடேஷ்.
அதே போல இப்படிதான் இருந்து எங்க எல்லாருக்கும் டப்பு கொடுத்து ஜம் ஜம்னு ஓடி பாத்தீங்களா? பேர் என்ன பாப்பா? ஆ? ஹன்சிகா. நான் பேர் வந்து சார். அப்பா எங்க அப்பா இங்க நிக்க வாழ்த்துக்கள்ங்க. மேடம், அப்பா செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் இருந்தாரு சுபாஷ். Very good. Match பார்க்க. ஆனா அதை விட்டுட்டு எங்க பசங்க கெட்டு போகக்கூடாது. இது ஒரு இதுலயும் நீங்க வந்து ஈடுபடணும், சரிங்களா? ஏன்னா all of you please, some of you, பாக்கி யாருமே இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் இருந்தா வந்து பங்கு பங்கு ஓஎம்ஆர்ல வெட்டுவாங்கிறத திருப்பி ஈசிஆர் இருக்கு. ஈசிஆர்ல ஒரு ஒரு ரன் இருக்கு. நீங்க எல்லாம் அதில் பார்ட்டிசிபேட் பண்ண நிறைய கான்டாக்ட்ஸ் வரும், நெட்ஒர்க் வரும், புது புது ஆட்கள் நீங்க மீட் பண்ணுவீங்க, சர்டிபிகேட்ஸ் வந்துட்டே இருப்பீங்க. உங்களுடைய பயோடேட்டா, நீ நாளைக்கு ஒரு வேலைக்கு வர வச்சுங்க, சும்மா வந்து ஒரு கண்ணாடி இருக்க போறோம்னு வேலை கொடுக்க மாட்டாங்க. நாலு மாரத்தான் ஓடணும்னா உங்க வேலை கிடையாது, சரியா? நாங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் பேர் சூஸ் பண்ணி வேலை கொடுப்பாங்க. அதனால சொல்றேன், take these things seriously.